Purananuru padal. பன்னல் வேலிப் பணை நல்லூர். பாடியவர்: அடைநெடுங் கல்வியார். பாடப்பட்டோன்: பெயர் தெரிந்திலது. திணை: காஞ்சி. துறை: மகட்பாற் காஞ்சி. திணை: வாகையும் துறை மூதின் முல்லையும் கூறப்படும். களிறு அணைப்ப கலங்கின கா. தேர்வுடத்துகள் கெழுமின தெருவு. மா மருதலின் மயக்குற்றனர் வழி. கலங்கழாஅலின் துறை கலக்குற்றனர். தேறல் மறவர் இறை கூர்தலின். பொறை மலிந்து நிலன் நெளிய. வந்தோர் பலரே வம்ப வேந்தர். பிடிஉயிர் பண்ண கைகவர் இரும்பின். பொவுரள் இரும்புறம் காவல் கண்ணி. கருங்கண் கொண்ட நெருங்கல் வெம்முலை. மையல் நோக்கின் தையலை நயந்தோர். அளியர் தாமே இவள் தன்னை மாறே. செல்வம் வேண்டார் செருப்புகல் வேண்டி. நிரல்அல் லோர்க்குத் தரலோ என. கழிப்பினி பலகையர் கதுவாய் வாளர். குழாஅங் கொண்ட குருதினம் புலவொடு. கழாஅ தலையர் கருங்கடை நெடுவேல். இன்ன மறவர் தாயினும் அன்னோ என்னாவகொல் தானே. பன்னல் வேலிப் பணைநல் லூரே. வேந்தர் அவளை விரும்புகின்றனர். அவளது தந்தை வேந்தர் தரும் செல்வத்தை விரும்பவில்லை. தனக்கு நிகரான போராளிக்குத் தன் மகளை மணம் முடித்துத் தரவே விரும்புகிறான். எனவே போர் மூண்டுள்ளது. பனைமரக் கருக்குமட்டை வேலி பன்னல் வேலி கொண்ட அவள் ஊர் என்ன ஆகுமோ? படையுடன் வந்திருக்கும் புதியவர்கள் பலர். போர்யானைகள் தழுவுவதால் காடே கலகலத்துப் போயிருக்கிறது. படையெடுத்து வந்த தேர்கள் ஓடுவதால் தெருவெல்லாம் ஒரே புழுதி. படையெடுத்து வந்த குதிரைகள் திரிவதால் எது வழி என்றே தெரியாத நிலை. கறை படிந்த அவர்களின் படைக்கருவிகளைக் கழுவுவதால் துறைநீரே கலங்குகிறது. அழிக்கும் மறவர் கூட்டம் ஒன்று திரள்வதால் தாங்க முடியாமல் நிலமே நெளிகிறது. இப்படி வந்திருக்கின்றனர். அவள் எல்லாரும் விரும்பும் கருமையான முகட்டுக் கண்ணுடன் நெருங்கி நிற்கும் முலை கொண்டவள். முலையில் ஓவியம் வரையப்பட்டுள்ளது. இருபுறமும் வரையப்பட்டுள்ளது. அது பூவோட்டம் கன்னி காட்டும் ஓவியம். அவள் முலைக்கு பாதுகாப்பாக வரையப்பட்ட ஓவியம். பெண் யானை பெருமூச்சு விடுவது போல வண்ணம் தெளித்து வரையப்பட்ட ஓவியம். இரும்புக் கம்பியால் வரையப்பட்ட ஓவியம். அவளும் ஆசை கொட்டும் பார்வை கொண்டவள். மையல் நோக்கு அவள் தையல். அழகெல்லாம் தைத்து வைக்கப்பட்ட பெண். இரக்கம் அவளை வரும்பியவர்கள் இரக்கம் கொள்ளத்தக்கவராக ஆகிவிட்டனர். காரணம் அவளது தந்தையும் அண்ணனும்.
வேந்தன் ஒரு பெண்ணை விரும்புகிறான். ஆனால் அவளது தந்தை வேந்தனின் செல்வத்தை விரும்பாமல் தன் மகளை ஒரு வீரனுக்கு திருமணம் செய்து கொடுக்க விரும்புகிறார். இதனால் போர் மூண்டது. அந்த பெண்ணின் ஊர் அழிவை நோக்கி செல்கிறது. புதிய வீரர்கள், யானைகள், தேர்கள், குதிரைகள் என போர்முனை எங்கும் நிறைந்திருக்கிறது. அந்த பெண் கருமையான கண்களையும் ஓவியம் வரையப்பட்ட முலைகளையும் உடையவள். அவள் அழகும் இரக்கமும் நிறைந்தவள். அவளை விரும்பியவர்கள் இரக்கத்திற்கு ஆளாகிறார்கள், ஏனெனில் அவளது தந்தையும் அண்ணனும் வீரத்தில் சிறந்தவர்கள். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.